ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, நேற்றைய போட்டியில் எல்லாருமே பார்த்துருப்பாங்க, எப்படியாவது வந்து இந்த முறை வந்து பிளே ஆஃப்ஸுக்கு முன்னேறுமான்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு கடுமையான போட்டியில் வந்து ராயல் சேலஞ்சர் பெங்களூர் வந்து யாரை எதிர்கொண்டாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா டெல்லி கேபிட்டல்ஸில் வந்து எதிர்கொண்டாங்க. இந்த நேரத்தில் வந்து எப்படியும் இந்த போட்டியை வந்து விராட் கோலி வெற்றி பெற்று இந்த சீசனுடைய முதல் வெற்றியை பதிவு பண்ணுவாங்கன்ற மாதிரி பார்க்கப்பட்டது. இந்த மேட்ச்லையும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியான தோல்விகள், திருப்பியும் வந்து மறுபடியும் அதே தோல்வியை வந்து சந்திச்சாரு விராட் கோலி. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த போட்டி முடிஞ்சிட்ட பிறகு அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த போட்டியிலேயே அவருடைய மனம் ரொம்பவே கலங்கி இருந்ததை நம்மளால் கிரவுண்டில் பார்க்க முடிஞ்சிச்சு. இதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் என்ன பேசியிருந்தாருனாக்கா, 160 ரன்களை இலக்காக வந்து கொடுக்கணும்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் பட் அது மாதிரி வந்து கொடுத்தும் கூட எங்களால் வந்து சரியான ஒரு பவுலிங்கை வந்து செகண்ட் இன்னிங்ஸில் வந்து போட முடியல. இதற்கு காரணம் வந்து பிச்சு வந்து எங்களுக்கு சரியாக ஒத்துழைக்கல, வந்து செகண்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் பவுலிங்க்கு சாதகமாக இல்லைன்ற மாதிரி பேசியிருந்தார். அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்தது வந்து இந்த மேட்ச்சில் வந்து இந்த தோல்விக்கான காரணமாக நாங்கள் பார்க்குறோன்ற மாதிரி சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். ஒவ்வொரு போட்டியிலும் தோல்வி அடைகிறோம், அதுக்கப்புறமா அதுக்கான ஒரு காரணத்தை தேடுறோம், அதுக்கப்புறமா அந்த காரணத்தை பேசுகிறோம்ன்றது வந்து முறையானதாக இருக்காது, நாங்கள் சரியாக விளையாடல, அது மட்டும்தான் காரணம் இந்த தோல்விக்குன்ற மாதிரி நச்சுன்னு சொல்லிட்டு விராட் கோலி அவர்கள் சொல்லியிருக்காரு. பட் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணியோட கேப்டனாக விளங்கிட்டு இந்த ஒரு தோல்வி அவரை வந்து ரொம்பவே வந்து மனதளவில் பாதிப்பை ஏற்படுத்தியிருக்குன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் விராட் கோலியோட கேப்டன்சி கரெக்டாக தான் இருக்கா, இல்லைனாக்கா வந்து அவர் வந்து இன்னும் அடுத்தடுத்து என்ன பண்ணணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.